Welcome to Face Mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான நிர்வாகிகள் வந்து இப்போ பாஜகவோட டச்சில் இருக்காங்க, திமுகவோட டச்சில் இருக்காங்க, ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய உதவி பண்ணியிருக்காங்க. இவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு ஒதுக்கிடலாம், நீக்கிடலாம்ன்ற ஒரு முடிவு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் அப்படியெல்லாம் பண்ணவே முடியாது. ஏன்னா அவர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படல, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் நிறைய பேர் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களாக இருப்பாங்க. அப்போ செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒரு 3000 சொச்சம் தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு கும்பலை கூட்டி அதிருப்தியாகி பார்த்தீங்கன்னா அவங்க அதிருப்தியை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து வெளிப்படுத்துறாங்கன்னா அவங்கெல்லாம் எங்கே போவாங்க? ஓபிஎஸ் பக்கம் போகிறது வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் போயிடுவாங்க, சசிகலா பக்கம் போயிடுவாங்க. இல்லைன்னா வந்து திமுகவில் இணையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம இவங்ககிட்ட சண்டை போடுறது பதிலாக திமுக இணைஞ்சிராம்னு சொல்லிட்டு. ஆனால் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி காலி பண்ண தான் பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் ஓபிஎஸ் பக்கம் போனாங்கன்னா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் எனக்கு ஆதரவு இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து எல்லா வழக்கையும் ஜெயிச்சாரு, மெஜாரிட்டி எனக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தார். அதே விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கையெடுத்தாருன்னா கண்டிப்பாக அவருமே பார்த்தீங்கன்னா இந்த இரட்டை தலைமை ஒருங்கிணைப்பெல்லாம் சொல்கிறாருல, அந்த நிலைக்கு ஈஸியாக எளிதாக வந்துடலான்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.